வால்பாறையில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் வசந்தராஜன் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தில் பாஜக கட்சியில் தனித்துவமாக நின்று தங்களது பாராளுமன்ற வேட்பாளர்களை அறிமுகம் செய்து வருகிறார்கள். இந்நிலையில் kovai மாவட்டம் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் வசந்தராஜன் என்ற வேட்பாளரை நிறுத்தியுள்ளனர். வால்பாறை பகுதியில் 31/3/2024 பாரதிய ஜனதா கட்சி சார்பாக வசந்தராஜன் வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் வால்பாறை நகர செயலாளர் RK Balaji மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வால்பாறை பழைய பேருந்து நிலையத்தில் அமைக்கப்பட்டிருந்த கட்சி கூட்டத்தில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் மற்றும் வாக்கு சேகரிப்பு நடைபெற்றது. பொள்ளாச்சி பகுதியில் உள்ள வால்பாறையை சுற்றுலா தலமாக அறிவிக்கப்படும். தேயிலை தோட்டம் தொழிலாளர்களுக்கு சொந்தமாக வீடு கட்டித்தரப்படும். தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பள உயர்வு வழங்கப்படும். பல்வேறு திட்டங்கள் பிரதமர் மோடி தலைமையில் செயல்படுத்தப்படும் என்று கூறி பாரதிய ஜனதா கட்சி தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர்.
பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய வால்பாறை மலைப்பகுதியிலே தொடர்ந்து இந்த பகுதி புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. இந்த பகுதி மக்கள் மிகுந்த பாசமானவர்கள், ஜாதி மத பேதமின்றி கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள். மழை காலத்தில் அவர்களுடைய உழைப்புக்கு ஈடிணையே இல்லை. ஆனால் 60 ஆண்டு காலம் உழைத்த பிறகு அவங்கள எஸ்டேட்லேருந்து காலி பண்ண சொல்லிடுறாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்க கீழ்ப்பகுதியில் போய் குடியிருக்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்காங்க. அது அவங்களுக்கு மிகுந்த மனவேதனை அளிக்கிறது. ஆண்டாண்டு காலமாக தலைமுறை தலைமுறையாக இருந்த மண்ணை விட்டு பழகியவர்களையெல்லாம் உறவுகளையெல்லாம் விட்டு போவது மிகுந்த வருத்தம் தரக்கூடிய விஷயம். நிச்சயமாக இந்த பாராளுமன்ற உறுப்பினராகி அவர்களுக்கெல்லாம் இங்கு மத்திய அரசுலேருந்து சிறப்பு திட்டம் பெற்று அடுக்குமாடி குடியிருப்பை நிச்சயம் பெற்று தருவோம். அதே போல் வால்பாறையிலே இந்த புலிகள் காப்பத்திலிருந்து விடுப்பும் வால்பாறை சுற்றுலாத்தலம், டாப் ஸ்லிப், மங்கி ஃபால்ஸு, வால்பாறையெல்லாம் மிகப்பெரிய சுற்றுலாத்தலமாக்கும்போது இந்த வால்பாறைக்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். இந்த வால்பாறைக்கு கடந்த 5 ஆண்டுகளாக இருந்த எம்பி ஒரு முறை கூட வரல. கடைசி 4.5 வருஷம் வராமல் கடைசி 6 மாதத்தில் ஒரு தடவை வந்து நரேந்திர மோடியுடைய அந்த மருத்துவ காப்பீடு அட்டையை கொடுத்திருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய நிலையில் ஸ்டாலின் என்ன சொல்கிறாருன்னா, 250 புதிய ரவுடிகள் பாரதிய ஜனதா கட்சியில் இணைஞ்சிருக்காரு, அதுக்கு எங்கிட்ட பட்டியல் இருக்குன்றார். கண்டிப்பாக அவர்கிட்ட இருக்கும், நாங்கள் இல்லைன்னு சொல்ல. ஏன்னா திமுகவில் தான் 2500 ரவுடிகள் இருக்காங்க. பிரியாணி அண்டா உடைக்கிறது, பியூட்டி பார்லர் வச்சுருக்க பெண்ணை அடிக்கிறது, இடத்த ஆட்டையை போடுறது, கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது, இது எல்லாம் திமுகவுடைய ரவுடிகளுடைய கூட்டம்தான். அந்த 2500 பேரில் ஒரு 220 பேர் மனம் திருந்தி அவங்க செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக இன்னைக்கு பிஜேபியில் இணைஞ்சிருக்காங்க. ஒரு பக்கம் வந்திருக்கு, யார் பிரதமர் வேட்பாளர் என்று திமுகவுக்கும் தெரியாது. அதே போல் அண்ணா திமுக எடப்பாடி அன்னைக்கு யார் பிரதமர் வேட்பாளர் நீங்கள் அவரை பார்த்து கேட்கணும்.
செல்லூர் ராஜுவா உங்கள் பிரதமர் வேட்பாளர், தெர்மோகால் விஞ்ஞானியா உங்கள் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு கேளுங்க. அவங்க யாரை பிரதமர் வேட்பாளராக சொல்லுங்கிறாங்க அப்படின்றத முதல்ல தெரியப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தேர்தலுக்கு வரட்டும். அதனால் இந்த ரெண்டு கட்சிக்கும் போடுகின்ற ஓட்டு செல்லாத ஓட்டு. மீண்டும் 400 சீட்டோட பிரதமர் மோடி ஆட்சிக்கு வருவார். மோடியோடைய ஆதரவு பெற்ற, அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவு பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் பல்லாயிரக்கணக்கான கோடி நிதிகளையும் பல அரிய திட்டங்களையும் கொண்டு வந்து இந்த பகுதியை வளர்ச்சி பெற செய்வோம். பிஜேபி வந்து நாங்கள் சும்மா ஒரு வாக்குறுதியை கொடுக்க மாட்டோம். ஏன்னா 500 ஆண்டு கால பிரச்சனை ராமர் கோயில் எங்களுடைய வாக்குறுதி. 500 ஆண்டு காலம் சும்மா வாக்குறுதி தான், ஓட்டு வாங்கிக்கு இல்லை, செஞ்சு காமிச்சோம். காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து ரத்து, 70 ஆண்டு கால பிரச்சனை, 70 ஆண்டு ஆயிடுச்சு, முடியாது, இது சும்மா ஓட்டு வங்கிக்கு இல்லை, நாங்கள் ஒன்று சொன்னால் செய்வோம். திமுக 511 வாக்குறுதி சொன்னாங்க, செய்ய மாட்டாங்க. நீட்டு ரத்து, முதல் கையெழுத்து நீட்டு ரத்து, நகைக்கடன் ரத்து, கல்வி கடன் ரத்து, கேஸுக்கு 100 ரூபா குறைப்பு, பெட்ரோல் டீசலுக்கு 5-10 குறைப்பு. திமுக ஓட்டு வங்கிக்காக வாக்குறுதி கொடுக்கும், பிஜேபி இந்த மண்ணுக்காக வாக்குறுதி கொடுக்கும்.